Hi friends, welcome to Golden House in Tamil. நம்ம எங்கே போனாலும் சரியான நேரத்தில் போகணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு மீட்டிங், ஆனால் பத்தே அஞ்சு ஆயிடுச்சு. நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்னா திடீர்னு டவுனுக்கு போகிற ஒரு வேலை இருந்ததுனால கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. அறக்க பறக்க போய்கிட்டு இருக்கோம். எங்கேன்னு தானே பார்க்குறீங்க, சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ஆஃபீஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது. அது பக்கத்தில் சிடிஎஸ் ஆஃபீஸ் அப்படின்னு இருக்குது. அங்கே எம்இ மீட்டிங் மாதம் மாதம் பத்தாம் தேதி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஜூலை பதினொன்றாம் தேதி நடந்த பதிவு. இதை பார்க்கும்போது என்னடா சாப்பாடாக காட்டுறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க இல்லைங்களா? நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க அத்தனையுமே பலாப்பழத்துலேயும் பலாக்கொட்டை பலாக்காயில் செய்த சமையல் வகை தான். கேரளாவில் பார்த்திங்கன்னா அந்தந்த சீசனுக்கு ஒரு மேளா வைப்பாங்க. அதாவது பொருட்காட்சி எல்லாம் வைப்போம் இல்லையா, அதை மாதிரி இங்கே சமையல்லாம் வச்சு ஒரு கண்காட்சி மாதிரி வச்சு அதில் வந்து பங்கெடுத்துக்கிற மாதிரி. இது சக்கை சீசனுங்கிறதுனால சக்கை அந்த வச்சு சக்கை மேளா. சக்கை அப்படின்னா பலாப்பழம் மலையாளத்தில். அப்போ சக்கை மேளா வச்சுருந்தாங்கங்க. இங்கே வந்து தேங்காய் எண்ணெய் எவ்வளோ ஃபேமஸோ அதே மாதிரி இந்த பலாப்பழமும் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த பலாப்பழத்தில் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக நமக்கு நன்மைகள் வந்து கொட்டி கிடக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். இதில் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி செரிமானத்துக்கு நல்லது. இதில் வந்து விட்டமின் சி, ஏ, அதே மாதிரி பி சிக்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. பொட்டாசியம், மெக்னீசியம், நார்ச்சத்துலாம் அதிகமாக இருக்குது. இதை பற்றி சொல்லணும்னா இதுக்கு ஒரு தனி பதிவே போடணும். அதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். இப்போ நம்ம சக்கை மேளையை பற்றி பார்க்கலாம். அப்போது எல்லாரும் அவங்கவுங்க கொண்டு வந்ததெல்லாம் வச்சுட்டு எல்லாரும் உக்காந்தாச்சு. ஏன்னா எம்இ மீட்டிங்கும் இருக்குது, அதோடு சேர்த்தே தான் இந்த சக்கை மேலே வச்சுருந்தோம். நிறைய பஞ்சாயத்தில் முடிஞ்சிருச்சு. இனி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிஸ்ட்ரிக்கு காசர்கோடு பக்கத்தில் உள்ள எல்லாமே வந்து சேர்ந்து ஒரு இடத்துல வைப்பாங்க. அது கலெக்டரேட்டில் வந்து வைப்பாங்க. ஜூலை பதினேழு பதினெட்டில் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அதையும் அடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். இப்போ நம்ம இவ்வளவு வகை வகையாக செஞ்சுருக்கோமே, என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால அங்கே உள்ள சிடிஎஸ்ஏ தான் அது வந்து சொல்ல சொன்னேன் என்னென்ன ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லியிருப்பாங்க மலையாளத்தில். எதுவும் புரியலன்னா மட்டும் கேளுங்க. அதே மாதிரி பலாப்பழத்துலேயும் நிறைய வகைகள் இருக்குது. இப்போ இங்கே ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து ஊழச்சக்கை, இது வந்து வரிக்கச்சக்கை அப்படின்னு. வாங்க என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ചക്ക പക്കവട, ചക്ക ഉണ്ണിയപ്പം, ചക്ക മെഴുക്ക് പുരട്ടി, ചക്ക അപ്പം, ചക്ക ഉണ്ട, മുരിങ്ങക്കയും ചക്കക്കുരു വറുത്തത്, പഴുത്ത ചക്ക, പാ ചക്ക പായസം. ഇത് ഇറച്ചിക്കറി വെക്കുന്ന പോലെ ചക്ക കൊണ്ട് വെച്ചത് മസാലക്കറി. ഇത് ചക്ക ദോശ, ചക്ക കട്ട്ലേറ്റ്, ചക്ക പുഴുക്ക്,
இது வந்து சக்கை குഞ്ഞி அப்பம், சின்ன அப்பம்னு சொல்லலாம்.
ചക്ക ജാം.
ഉപ്പിലിട്ട വറുത്ത ചക്ക തോരൻ.
அதாவது பலாப்பழம் நிறையா கிடைக்கும்போது குட்டி குட்டி பீஸாக இது மாதிரி நறுக்கி உப்பில் போட்டு வச்சுக்கிறது, மாங்காய்லாம் போடுற மாதிரி. அதுக்கப்புறம் நமக்கு தேவைப்படும் போது எடுத்து இதை மாதிரி பொரியல் மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க. உப்பில் போட்டு வச்சுருக்கிறது இருக்குது, அது கடைசியில் காட்டியிருக்கேன் பாருங்கள்.
ചക്ക പുഡിങ്, ചക്കക്കുരുവിൻ്റെ ഉണ്ട, ചക്കപ്പുട്ട്, പഴുത്ത ചക്ക, തേൻ വരിക്ക ചക്ക,
செஞ்ச சமையல் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அலங்காரத்துக்காகவும் இதுலேயுமே நிறையா சமையல் செஞ்சுருக்காங்க. அதுக்காகவும் இந்த பலாப்பழம், பலா கொட்டை அந்த இலைகள்லாம் வச்சு அலங்கரிச்சிருக்கோம் ஒரு அழகுக்காக.
ചക്കപ്പുഴുക്ക്, ചക്കക്കുരുവിൻ്റെ ഉണ്ട, ചക്ക വറ്റൽ,
அதாவது சக்கை சிப்ஸை தாங்க அப்படி சொல்லியிருக்காங்க.
പഴുത്ത ചക്ക, ചക്ക അട.
அப்படின்னா நம்ம இலை கொழுக்கட்டை இருக்கு இல்லையா, அதுதான். இந்த இதில் வந்து உள்ளுக்குள்ளே வைக்கிற ஃபில்லிங்கும் வந்து பார்த்திங்கன்னா பலாப்பழத்தில் உள்ள வச்சுருந்து செஞ்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி அந்த இலைகள் இருக்கு இல்லையா, அதுவுமே வித்தியாசம் வித்தியாசமாக பண்ணுவாங்கங்க. ஒவ்வொரு வகையான இலைகளில் சுடும்போதும் ஒவ்வொரு வாசனையாக இருக்கும். கும்பிள் அப்பம் மாதிரி அந்த மாதிரி செய்வாங்க. அதுக்கப்புறம் வாழை இலை, மஞ்சள் இலை, இது மாதிரி எக்கச்சக்கமான இலைகள்லையும் இங்கே செய்வாங்க.
ചക്കേര മുറുക്ക്.
அதாவது பலாக்காயில் செஞ்ச சீடை, அதை தான் இங்கே வந்து சக்கை முறுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உப்பேரி, அதாவது பொரியலை தான் உப்பேரி, தோரன் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இது எல்லாமே ஒவ்வொரு சைடும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. பேர்கள் வித்தியாசப்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ഇത് ഇത്
പച്ച ചക്ക കൊണ്ട് ചക്കളി.
இதிலிருந்து கொஞ்சம் வித்தியாசமாக ஜூஸும் செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. பலாப்பழத்தில் சக்கை ஜூஸ், சக்கை முறுக்கு.
ചക്കമുറുക്ക്. ഇത് ചക്ക പപ്പടം, ചക്ക പപ്പടം.
ചക്ക ചക്ക പപ്പടം. ഇത് ചക്കയുടെ പപ്പടമാണ്. ചക്കക്കുരുവിൻ്റെ പപ്പടം. റൈപ്പ് ജാക്ക് ഫ്രൂട്ട് ഡീഹൈഡ്രേറ്റ് ചെയ്തതാണ്. ജാക്ക് ഫ്രൂട്ട് സീഡ് ചിപ്സ്. ഉപ്പിലിട്ട ചക്കച്ചുളയാണ് കറി വെക്കാനെല്ലാം.
ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன் இல்லையா, சீசனில் இருக்கும்போது இந்த மாதிரி பலாக்காயை வந்து நான் கட் பண்ணி உப்பில் போட்டு வச்சது தான். இதுவும் வந்து சேலுக்கு கொண்டு வந்திருந்தாங்க. நம்ம சம்பிரமத்தில் உள்ளவங்க தான்.
ടെൻഡർ ജാക്ക് ഫ്രൂട്ട് ഇടിച്ചക്ക ഉണക്കിയതാണ്. ഇത് പച്ചച്ചക്ക നമ്മൾ ഉണക്കി പൊടിച്ചതാണ്. ഷുഗർ ഉള്ളവർക്ക് ഷുഗർ കൺട്രോളിൽ വരുന്നുണ്ട്. ചക്കക്കുരു കറികളിൽ ചേർക്കാൻ വേണ്ടിയിട്ട് കട്ടാക്കി വെച്ചതാണ്, ഉണക്കിയതാണ്.
சக்கக்குரு
ആ ഇത് പായസ ചക്കക്കുരു നമ്മൾ തരിയായിട്ട് പൊടിച്ചതാണ്. ചക്കക്കുരു തരിയായിട്ട് പൊടിച്ചത് പായസം വെക്കാൻ വേണ്ടിയിട്ട്. ഇത് ചക്കക്കുരു നൈസായിട്ട് പൊടിച്ചതാണ്. മിൽക്ക് ഷേക്ക് എല്ലാം ഉണ്ടാക്കാൻ ഉപയോഗിക്കുക. കൊളസ്ട്രോൾ ഉള്ളവർക്ക് കൊളസ്ട്രോൾ കുറയുന്നുണ്ട്.
சக்கக்குரு അല്ലേ,
ആ കൊള ചക്കക്കുരു തന്നെയാണ് ഇത് തരിയായിട്ട് പൊടിച്ചത്, നൈസായിട്ട് പൊടിച്ചത്. ഇത് ഗോതമ്പ് പൊടിയിൽ ചക്കക്കുരുവിൻ്റെ പൊടി മിക്സ് ചെയ്തിട്ടുള്ള ചപ്പാത്തി ഉണ്ടാക്കാനുള്ള പൊടിയാണ്. ചക്കക്കുരുവിൻ്റെ പൊടിയും ചേർത്തിട്ടുള്ള പുട്ടുപൊടി.
Red rice.
ആ റെഡ് റൈസും ചക്കക്കുരുവിൻ്റെ പൊടിയും ചേർത്ത്. കപ്പ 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 പപ്പടം.
அப்போ கொஞ்சம் தாமதமாக வந்திருந்தவங்க அவங்களோட ஒரு இலை கொழுக்கட்டை வகையான ஒரு சூப்பரான ஒரு இலை கொழுக்கட்டையும், விட்டு போன பாயசங்கள் பாருங்கள். இது முதல்ல இது பார்த்தோம், அப்புறம் அங்கிட்டும் இங்கிட்டும் பாருங்கள் வச்சுருக்காங்க. அது கொஞ்சம் தாமதமாக வந்தவங்க. அதுக்கப்புறம் கொழுக்கட்டை நம்ம உருண்டை செய்வோம் இல்லையா, அந்த மெத்தடில் செஞ்சு வச்சுருந்தாங்க. அப்புறம் எல்லாருக்கும் வந்து ருசி பார்க்குறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணியாச்சு. நான் வந்து எல்லாத்தையுமே டேஸ்ட் பண்ணலைங்க, கொஞ்சம் கொஞ்சம். அதாவது நம்ம நிறையா பேர் இருந்தனால எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு டைமும் ஆகும், மீட்டிங் வேறு இருக்குங்கிறதுனால ஏதோ முடிஞ்ச அளவுக்கு நமக்கு எது எது கொடுத்தாங்களோ அதை மட்டும் வாங்கி டேஸ்ட் பண்ணோம். எல்லாமே ஒவ்வொருத்தவங்க கைப்புண்ணியம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லையா, எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நம்ம சம்மந்தப்பட்ட ஒரு மேளா அப்படின்னு போகும்போது நம்ம போகணுமா வேண்டாமான்னு யோசனையே பண்ணக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் இதுலேயும் வராமல் இருந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து சாப்பிட்றதுக்கு மட்டும் சொல்லலை, அதையும் தாண்டி நிறைய நமக்கு வந்து அனுபவங்கள் கிடைக்கும். எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்த மாதிரி ஒரு ஃபீலிங், அதெல்லாம் வந்து நமக்கு நிறைய சந்தோஷத்தை கொடுக்கும், ஒரு ஹாப்பியாக இருக்கும். அதெல்லாம் மிஸ் பண்ணுறோம் கண்டிப்பாக. பெண்கள் ஒரு இடத்துல ஒன்றா கூடியிருந்தாலே அந்த இடத்துல குற்றங்கள் குறைகள் நிறைய பேசுவாங்க அப்படின்னு நினைப்பாங்க. எல்லாரையும் சொல்லலை, இருந்தாலும் இருக்காங்க அந்த மாதிரி நினைக்கிறவங்க. கண்டிப்பாக இல்லைங்க, எல்லாரும் அந்த மாதிரி கிடையாது. நம்ம நேரத்தை இந்த மாதிரி குறை சொல்கிறத, அடுத்தவங்களை பற்றி குத்தம் பேசிக்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு நம்ம நேரத்தை கண்டிப்பாக நம்ம பயனுள்ளதாக மாற்றிக்க முயற்சி பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம், அவசியமும் கூட. தேவையில்லாத எல்லா இடத்துகளுக்கும் போகணுங்கிறது அவசியமும் கிடையாது. தேவையான இடங்களில் போகாமல் இருக்கவும் கூடாது. இது என்னோட தனிப்பட்ட கருத்து. என்னோட கருத்து இருக்கட்டுங்க. இந்த பதிவை பார்த்துட்டு உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த பதிவை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.